சார், கோமாளி குறித்த கேள்வியெல்லாம் என்னிடம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி Annamalai குறித்த கேள்விக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு பதில் கூறுறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
யாரா கோமாளி? தமிழகத்துல நம்பர் ஒன் கோமாளின்னா அது mk stalin, நம்பர் டூ கோமாளின்னா அது உதயநிதி ஸ்டாலின். திமுக அமைச்சர்கள் அத்தனை பேருமே கோமாளி. என் தலைவன் ஐஐஎம்ல படிச்சவன், என் தலைவன் ஐபிஎஸ்ல இருந்தவன். தமிழக மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக உச்சபட்ச பதவியை விட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார். என் தலைவனோட அறிவு என்ன? உங்களுக்கு என்னடா அறிவு இருக்கு? பொதுவா நாங்க யாரும் இங்க சிங்களூர்ல பேசுறது இல்ல. ஆனா ஒரு தொண்டனா எனக்கு அவ்வளவு கோபம் வருது. என் தலைவன் Annamalai அவர்களை நீ கோமாளின்னு சொல்லும் போது அப்படி சொல்ற நீங்க யாரா? முட்டா பசங்களா? உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. என்ன தெரியும்? என் தலைவன் கூட உட்கார்ந்து மு க ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ ஒரு பத்து நிமிஷம் ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் பத்தி பேச முடியுமா? உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்க தாத்தா எழுதியிருக்கக்கூடிய நெஞ்சுக்கு நீதி புத்தகம் இருக்குல்ல, அதுல ஏதாச்சும் ஒரு தொகுதி நீங்க முடிவு பண்ணுங்க. ஒரு மாசம் டைம் எடுத்துக்குங்க. அந்த நெஞ்சுக்கு நீதி ஒரு புத்தகம், ஒரு வால்யூம், அதை பத்தி டிஸ்கஷன் வச்சுக்கலாம். என் தலைவனு வரட்டும், நீயும் வா. என் தலைவன் கூட உன்னால அலம்ப பேச முடியுமா? விவாதம் பண்ண முடியுமா? யாரு கோமாளி? டெல்லியில போயிட்டு இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு வலியுறுத்தி ஆங்கிலத்துக்கு ஆங்கிலேயர்களுக்கு அடிவரடிகளா இருக்கக்கூடிய இந்த திமுக முதலமைச்சர் mk stalin டெல்லியில போயிட்டு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறாங்க. என்ன சொல்றாரு? ஆல்ரெடி டோல்டடுங்கிறாரு. யாரு கோமாளி? எத்தனை வயசுல வந்துட்டு விக்கு வச்சிருக்காரு? இது கோமாளித்தனம் இல்லையா? இளைஞர்கள் கலர் கலரா சின்ன வயசுல ஆசிரியர் சட்டை போடுற மாதிரி போடுறாங்கல்ல, அதே மாதிரி எழுபது வயசுலயும் கலர் கலரா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி ரஜினிகாந்த் ஷூட்டிங் போறாரு, அது அவருக்கு தொழில். ஒரு முதலமைச்சர் இப்படியா ஷூட்டிங் ஸ்பாட்ல பண்ற மாதிரி எப்ப பார்த்தாலும் ஷூட் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறது, இது கோமாளித்தனம் இல்ல? இது புலிகேசித்தனம் இல்ல? பண்றதெல்லாம் கோமாளித்தனம் நீங்க. ஆனா என் தலைவர் Annamalai யை பத்தி கோமாளின்னு சொல்றீங்க, என்ன தைரியம் உனக்கு? திமுக காரங்க தான் கோமாளிங்க. நான் மறுபடியும் சொல்றேன், திமுக தொண்டர்கள் நல்லவர்கள். அவங்க தவறான புரிதலின் காரணமாக திமுக நல்ல கட்சி, தமிழகத்துக்கு நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு அங்க இருக்கிறாங்க. திமுக இருக்கக்கூடிய முதலமைச்சரா இருக்கட்டும், துணை முதலமைச்சரா இருக்கட்டும், மத்த அமைச்சர்களா இருக்கட்டும், எம்பிக்களா இருக்கட்டும், எம்எல்ஏக்களா இருக்கட்டும், மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், அவங்க எல்லாருமே கோமாளிகள். என் தலைவர் கோமாளி இல்ல, என் தலைவர் ராஜ ரிஷி. எப்படி அகில இந்திய லெவல்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோ அதே போல தமிழகத்துல ராஜ ரிஷியாக வள வரக்கூடிய ஒப்பற்ற தலைவன் தலைவன் Annamalai. என் கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவரும் அப்படித்தான் தர்மத்துக்காகவும் தேசத்துக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழர்களோட வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டு இருக்கிறாங்க. நீங்க செய்யக்கூடிய ஊழலை, நீங்க வாங்கக்கூடிய லஞ்சத்தை வெளிப்படுத்துறான்னு இப்படி பேசுவியா? அந்த அந்த எந்த எந்த தலைவனை கோமாளிங்கிறியோ அந்த தலைவரோட கட்சி தாயா உன்னை மோர்தன ஒன் இயர் தூக்கி உள்ள வச்சது. என்ன பம்மிக்கிட்டு நெஞ்சு வலிக்குது சொன்ன, என்ன மாதிரி சீன் போட்ட செந்தில் பாலாஜி, யார் நீலாம்? உன் தகுதி என்ன? நீ என்ன படிச்சிருக்க முதல்ல? உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன அறிவு இருக்கு? மு க ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் தலைவனா ஏத்துக்கிறவன் தான் ஐயா கோமாளி. ஏன் தலைமை அப்படி இல்லை? ஒப்பற்ற உலக தலைவன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பால் இருக்கப்பட்டு, அவர் இந்த நாட்டுக்கு செய்திருக்கக்கூடிய நற்காரியங்களின் பால் இருக்கப்பட்டு தனது ஐபிஎஸ் பதவியை தூக்கி எறிந்து விட்டு வந்தவன் என் தலைவன் Annamalai. அவன் தமிழ் தமிழகத்துக்கான தலைவன், நாளைய தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம். அவனை போய் கோமாளின்னு சொல்றியா? திமுக காரங்க தான் கோமாளிங்க.
திமுகவுக்கு இப்ப அந்த ஊழல் குறித்து எந்த ஒரு பயமும் இல்லையா சார்? வெளியில தோற்றத்துல அப்படிதான் செயல்படுத்துறாங்க. இப்ப இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் இப்படி ஒரு பேச்சு வைக்கிறார் அப்படின்னா திமுக இருந்து அமைச்சர்கள் எல்லாமே பழி வாங்கும் செயல் அப்படின்னு தானே சார் மென்ஷன் பண்றாங்க. மத்தபடி நாங்க ஊழல் செய்ய கிடையாது, எங்க மேல வந்துட்டு வேணும்னே பழி சுமத்துறாங்க பாஜக அப்படின்றத தாண்டி இப்ப நீதிமன்றத்திலே போயிட்டு உயர் நீதிமன்றத்துல இது வந்துட்டு தடை கோரணும் அப்படின்னு சொல்லி வழக்கெல்லாம் சொல்றாங்களா சார்? எப்படி பாக்குறது சார்?
ரெண்டு விஷயம் இருக்குங்க. முதல் விஷயம், திமுக காரங்க ஊழல்வாதிகள்ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது திமுக இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கே நல்லா தெரியும். ஆனா அவங்க எல்லாம் இந்த பாஜக பூச்சாண்டி வந்துட்டு திமுக காமிக்கிறதால, பாஜக பத்தி அவனுக்கு அவங்களுக்கு தவறான புரிதல் இருக்கிறதால திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு, திமுக காரங்க கண்டிப்பா கொள்ளடிப்பாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு சட்டத்துல இருக்கக்கூடிய ஓட்டைகள் எல்லாம் நல்லா தெரியுது. கோடிக்கணக்கான ரூபாய், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளடிச்சாலும் கூட சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி வெளில வந்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. அப்படித்தான் டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ல இந்த லோயர் லெவல் கோர்ட்ல வெளில வந்துட்டா. இப்ப அது அப்பீலுக்கு போயிருக்கு. ஹையர் லெவல் கோர்ட்ல, அப்பர்ஸ் கோர்ட்ல கண்டிப்பா தண்டிக்கப்படுவார்கள்ங்கிறதுல நமக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது, நோ டவுட். ஆனா சட்டத்தில் உள்ள ஓட்டையை பயன்படுத்தி இந்த லோயர் லெவல் கோர்ட்ல இருந்து வெளில வந்துட்டாங்க பாருங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு என்னன்னா, நம்ம லீகலா பாத்துக்கலாம், நமக்கு தான் ஓட்டைகள் எல்லாம் தெரியுமே, தப்பிச்சுக்கலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க விஞ்ஞான ரீதியா ஊழல் செய்யக்கூடிய ஆட்கள் சொல்லி சர்க்காரியா கமிஷனே சொன்னதாக அரசியல் தெரிஞ்ச எல்லாருமே சொல்றாங்க. விஞ்ஞான ரீதியா ஊழல் என்னன்னா, இவன் ஊழல் பண்ணிருப்பான். யாரெல்லாம் ரெய்டு வராங்களோ, யாரெல்லாம் வந்துட்டு இது ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணக்கூடிய ஆர்கனைசேஷனும் எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் கைது பண்ண முடியாத அளவுக்கு எஸ்கேப் ஆகும். இதான் விஞ்ஞான ரீதியால ஊழல் ஊழல் சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. அதனால இவங்களுக்கு நம்பிக்கை என்னன்னா, நம்ம எவ்வளவு நாளும் கொள்ளடிக்கலாம், சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி வந்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை தான். இன்னொரு சைடு உண்மையாவே உள்ளூர பயந்துட்டு உட்கார்ந்திருக்கிறாங்க. ஏன்னா தலைவர் Annamalai அவர்கள் ஐபிஎஸ்ல இருந்தவர்ல, அவருக்கு இதை பத்தி நல்லா தெரியும். அதுவும் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அவர் எல்லா அமைப்புகளையும் சொல்லிட்டாரு, நீங்க இண்டிபெண்டா செயல்படலாம், ஆனா திறமை குறைவு இருந்துச்சுன்னா உங்களை மாத்திட்டு வேற ஆபீசரை போட்டுருவேன், நீ திறமையா சிறப்பா செயல்படணும்னு சொல்றதால ஆபீசர்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்து தீவிரமா உழைச்சி எல்லா விஷயத்தையும் ப்ரூஃபோட வந்துட்டு கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பயமும் உள்ளுக்குள்ள இருக்கு. திமுக கார ஊழல் பண்ணது உண்மை, உள்ளுக்குள்ள பயந்துகிட்டு இருக்கிறாங்கிறது உண்மை. ஆனா வெளிப்படையா வந்துட்டு மக்கள் மத்தியில என்ன சொல்றாங்க, எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, அதனால இவங்க என்ன சொல்றது, அதெல்லாம் கிடையாது, இவங்க பழிவாங்க நடவடிக்கை அப்படின்னு வழக்கமா சொல்றது தானே, அதை சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட்டு ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்ல போகுது. இப்படிதான் இந்த ராகுல் காந்தி பார்த்தோம்னா ஒரு முறை பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி மேல இவரு ரஃபேல் விமானம் வாங்கினதுல ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு திமுக போலவே அவதூறு பிரச்சாரம் பண்ணாரு, பொய் பிரச்சாரம் பண்ணாரு. நாங்க கேஸ் போட்டோம். சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு மன்னிப்பு கேட்டாரு ராகுல் காந்தி. சுப்ரீம் கோர்ட்ல மன்னிப்பு கேட்டது மக்களுக்கு தெரியாதுல்ல. ஆனா வீதி வீதியா போயிட்டு எல்லா மாநிலத்திலயும் எல்லா ஊர்லயும் போயிட்டு மோடி ஊழல் பண்ணிட்டாரு ஊழல் பண்ணிட்டாருன்னு சொன்னதானே மக்களுக்கு தெரியும். ஆனா இங்க வந்துட்டு வெளிப்படையா அப்படி வந்துட்டு போய் சொல்லி விட்டுறது, அவதூறு பிரச்சாரம் பண்றது. கோர்ட்ல போயிட்டு நாலு செவருக்கு இடையில ஒரு ரூம்ல நின்னு இல்லைங்கய்யா நான் சொன்னது தப்பு தாங்கய்யா, என்ன மன்னிச்சிருக்கியா அப்படின்ட்டு வெளில வந்துடுறது. இதே ஸ்ட்ராட்டஜி தான் திமுக பயன்படுத்துது. மத்தபடி திமுக ஊழல் செஞ்சதுங்கிறது எல்லாரும் நம்புவான். யாராச்சும் ஒருத்தர் திமுகவுல இவர் நல்லவர், இவர் ஊழலே செய்யல, கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் அப்படி சொன்னாதான் மக்களுக்கு டவுட் வரும். அப்படியா? அப்படிப்பட்டவங்க ஏன் திமுகவுக்கு போனா? திமுக இருந்துகிட்டு இப்படிலாம் இருக்க முடியாது, பணம் சம்பாதிக்கணும், கோடி கோடியா கொள்ளடிக்கணும்னு நினைக்கிறவன் தான் திமுகவுக்கு போவான் அப்படின்னு தான் எல்லாரும் பேசுறாங்க. இவங்க ஊழல் செஞ்சது உண்மை, உள்ளூர பயந்துட்டு இருக்கிறது உண்மை. ஆனா சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி வெளில வந்துடலாமா, வழக்கம் போல இது வரைக்கும் வந்தோமே இப்படி வந்துடலாமேன்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதுவும் உண்மை. ஆனா தலைவர் Annamalai அவர்களோ பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி தலைமையிலான மற்ற அமைப்புகளோ இனிமேலும் திமுகவை சும்மா விடாதுன்னு உறுதியா நம்புறோம். தமிழக மக்கள் சார்பா, தமிழகத்தை சார்ந்த ஒரு குடிமகனை என்னோட கோரிக்கை எல்லாம் தமிழகத்துக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி மத்திய அமைப்புகள் இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐ இதெல்லாம் நினைச்சதுன்னா தயவு செய்து இந்த திமுக காரன் அத்தனை பேரும் செய்திருக்கக்கூடிய எந்தெந்த அமைச்சர்கள், எந்தெந்த எம்பிக்கள், எந்தெந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் மிகப்பெரிய தவறுகள் செஞ்சிருக்கிறாங்களோ அதுக கண்டுபிடிச்சு சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. அரசியல் ரீதியா பழி வாங்க வேண்டாம், அதை மோடி ஒத்துக்கொள்ள மாட்டார், தலைவர் Annamalai அவர்கள் விரும்ப மாட்டார், பாரதிய ஜனதா கட்சி ஒருபோது விரும்பாது. ஆனால் அவர்கள் செய்த குற்றத்தை கண்டுபிடித்து உரிய தண்டனை நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும் என தமிழர்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.